அண்ணாமலையில் யாம் கண்ட நயன சுகம் பாகம் ஆறு. ஆறு ஆதாரமும் இயக்கமும். முந்தி முகப்பாயோ மூவிரண்டு வாயிலடி. முச்சந்தி மையத்தில் வினைவுகூட்டி இந்தமற் றிடையில் வைத்தலோ மங்காத அருள்ஒளி தோன்றுமடி. மங்காத அருள்ஒளியில் நினைவை வைத்தாலோ மயில் விழியழகி மான்கொம்பு பலத்தழகி. மத்தியில் நின்றாடுவாள் பாருங்கடி. மத்தியில் நின்றாடுவாள் பாருங்கடி. மத்தியில் நினைவை வைத்திடில் துவாதசவழி திறந்து கமலம் மலர்ந்திடில். காணாத ஓர் காயம் கண்டிடுவதே ஆதாரம். இவ் ஆதாரம் கடந்து பார்ப்பதே பர ஆகாயமாகுமடி. பர ஆகாயம் கண்டலோ பதிவந்து உறைவாரடி. பதிவந்து உறைந்திடில் பாழ்பிறப்புக் கலையுதடி. பாழ்பிறப்புக் கலைந்தார்க்கு முக்தி சித்தியாகுமடி.